ஆனா ஃபினரல் வேனை மட்டும் கரெக்டா ட்ரேஸ் பண்ணிருக்கானுங்கன்னா இங்க இருக்கிறவன் எவனோ ஒருத்தன் தான் தப்பு பண்ணிருக்கணும்.
ம் சே, நம்ம பசங்க எல்லாம் புள்ளிங்கடா, வேலை போக மாட்டானுங்க. என்னடா புள்ளிங்க தானே?
எதுக்கு சிவதாசன் இந்த மாதிரி நிறைய இடங்கள் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்தவர்?
தலைவன் மீண்டும் வருவான், மக்களுக்காக போராடுவான் என நம்பினோம். அப்ப தேவைப்படும் என்று வச்சிருந்தவர்.
இன்னும் நம்புறோம். வா அண்ணாச்சி, போலாம்.
வீரம் வீரம்னு தானே சண்டை போட்டாங்க நம்ம பக்கத்து நாட்டுல. ஜெயிக்க முடிஞ்சுதா? செத்து தானே போனோம்.
வீரத்துக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஒரு தமிழனை 9 நாடு சேர்ந்து கொன்னதுக்கு பேரு வீரம் இல்ல, துரோகம்.
அதே உணர்வோட அதே வீரத்தோட ஒரு படம் இருந்துச்சு. அதை ஊட்டி வளர்த்த ஒரு தலைவன் தான். எங்கேயோ இல்லை தான், இங்கே தனுஷ்கோடியிலிருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர்ல சொல்லி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டான். அந்த கொடுமையெல்லாம் நடந்தப்ப இங்கேருந்து ஒரு கையை நீட்டிருந்தா போதும்.